வருவார் விடை மேல் மாதோடு வருவார் விடை மேல் மாதோடு மகிழ்ந்து பூத படை சோழ மகிழ்ந்து பூத படை சோழ திருமால் பேரமன் இந்திரர்க்கும் திருமால் பேரமன் இந்திரர்க்கும் தேவர் நாகர் தானவர்க்கும் தேவர் நாகர் தானவர்க்கும் பெருமான் கடவுர் மயானத்து பெருமான் கடவுர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே பெருமான் கடவுர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. அடிகளே.
பாக்கியம் பாடிருங்கம்மா. அப்படியே.
ஐயா காதுல விழுதுங்களா?
விழுதுங்கம்மா.
இதே ஷார்ட்டாவும் பாடலாம். மருவார் கொன்களே அடிகளே.
எல்லா பாட்டையும் பாடிருங்கம்மா அப்படியே இதே மேட்ரு.
ராகம் சங்கராபரணம், பண் பழம்பஞ்சு. விண்ணோர் தலைவர் பெண் பொறிநூல் மார்பர் வேத கீதத்தர் விண்ணோர் தலைவர் வெண்பொறிநூல் மார்பர் வேத கீதத்தர் கண்ணார் நுதல நகுதலையர் கால காலர் கடவூரர் கண்ணார் நுதல நகுதலையர் கால காலர் கடவூரர் எண்ணார் புறமூன்றெறி செய்த இறைவர் உமையோர் ஒரு பாகம் பெண் ஆண் ஆவர் மயனத்து பெரிய பெருமானடிகளே எண்ணார் புறமூன்றெறி செய்த இறைவர் உமையோர் ஒரு பாகம் பெண் ஆண் அவர் மயனத்து பெரிய பெருமான் அடிகளே காயும் புலியின் அதழுடையர் கண்டர் என் தோள் கடவூரர் காயும் புலியின் அதழுடையர் கண்டர் என் தோள் கடவூரர் தாயும் தந்தை பல்லுயிர்க்கும் தாயும் தந்தை பல்லுயிர்க்கும் தாமேயாய தலைவனார் தாமேயாய தலைவனார் பாயும் விடையொன்று அது ஏறி பலி தேர்ந்தொன்னும் பரமேட்டி பாயும் விடை ஒன்று அது ஏறி பலி தேர்ந்தொன்னும் பரமேட்டி பேய்கள் வாழும் நயனத்து பெரிய பெருமான் அடிகளே பேய்கள் வாழும் மயனத்து பெரிய பெருமான் அடிகளே நரை சேர் மலரை கணையானே நயனத்தீயால் பொடி செய்த நரை சேர் மலரை கணையானை நயனத்தீயால் பொடி செய்த இறையர் அவர் எல்லார்க்கும் இல்லை என்னாது அருள் செய்வார் இறையர் அவர் எல்லார்க்கும் இல்லை என்னாது அருள் செய்வார் பறையார் முழவம் பாட்டோடு பயிலும் தொண்டர் பயில் கடவோர் பறையார் முழவம் பாட்டோடு பயிலும் தொண்டர் பயில் கடவூர் பிறையார் சடையார் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. பிறையார் சடையார் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. கொத்தார் கொன்றை மதிசூடி கோள் நாகங்கள் பூநாக கொத்தார் கொன்றை மதிசூடி கோள் நாகங்கள் பூநாக மத்த யானை உரி போர்த்து மறுப்பும் மாமை தாலியார் பக்தி செய்து பாரிடங்கள் பாடியாட பலி கொள்ளும் பித்தர் கடவூர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. துணிவார் கீழம் கோவணமும் துதைந்து சுடலை பொடியணிந்து பனிமேலிட்ட பாசுபதர் பஞ்சவடி மார்பினர் கடவோர் திணிவார் குழையாய் புறமூன்றும் தீவாய் படுத்த வேகனார் பிணிவார் சடையார் மயனத்து பெரிய பெருமான் அடிகளே. காரார் கடலில் நஞ்சுண்ட கண்டர் கடவூர் உறைவாணர் தேரார் அரக்கல் போய் வீழ்ந்து சிதைய விரலால் ஊன்றினார். ஊர்தானவதோ உலகேழும் ஊர்தானாவது உலகேழும் உடையார் கொட்டியூர் ஆரூர் பேராயிரவர் மயனத்து பெரிய பெருமான் அடிகளே. பேராயிரவர் மயனத்து பெரிய பெருமான் அடிகளே.
வாடாமுலையாள் தன்னோடு மகிழ்ந்து காணில் வேடுவனாய் கோடார் கேழல் பின் சென்று குறுகி விசைய தவம் அழித்து நாடாவண்ணம் செரு செய்து ஆவனாழி நிலையருள் செய் பீடார் சடையார் மயானத்து பெரிய பெருமாள் அடிகளே. வேழம் உரைப்பர் மழுவாளர் வேள்வி அழிப்பர் சிரம் அறுப்பர் ஆழி அழிப்பர் அரிதனக்கு ஆனாச்சுகப்பர் அறம் உரைப்பர் ஏழை தலைவர் கடவூரில் இறைவர் சிறுமான் மறிக்கையர் பேழை சடையர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. மாடமல்கு கடவூரில் மாடமல்கு கடவூரில் மறையோர் ஏத்தும் மயானத்து மறையோர் ஏத்தும் மயானத்து பீடை தீர அடியார்க்கு பீடை தீர அடியார்க்கு அருளும் பெருமான் அடிகள் சேர். பீடை தீர அடியாருக்கு அருளும் பெருமான் அடிகள் சீர். நாடி நாவல் ஆரூரன் நாடி.
மேல் பாடும் அடியார் கேட்பார் மேல் பாவும் மான பறையுமே. பாடும் அடியார் கேட்பார் மேல் பாவமான பறையுமே. மாடமல்கு கடவூரில் மறையோர் ஏத்தும் மயானத்து பீடை தீரடியார்க்கு அருளும் பெருமானடிகள் சேர் நாடி நாவலாரூரன் நம்பி சொன்ன நற்றமிழ்கள் பாடும் நடியார் கேட்பார் மேல் பாவமான பறையுமே. பாடும் அடியார் கேட்பார் மேல் பாவமான பறையுமே. பறையுமே பாவமான பறையோ மே. சிற்றம்பலம்.